அடிப்படை அம்மா வந்திருக்காங்க. என் தாய் அது அம்மா கல்வி. என் 3 ஜென்மத்து அம்மா இருந்துச்சு. எனக்கு சும்மா விஷயம் இல்லை. 3 ஜென்மத்து தாயாக இருந்தது அந்த அம்மா. காலையில் பார்த்தேன். என் தாயை பார்ப்பது போன்று உடல் இருந்துச்சு எனக்கு. வந்து விட்டது என் தாயின். என் தாய் செத்து 25 வருஷம் ஆச்சு. இப்போ என் தாய் வந்துச்சு, வெற்றி கொண்டாங்க. என் தாய்க்கு 29 வயசு, மகனுக்கு 80 வயசு தான். சின்ன பிள்ளையில நான் பிறந்துட்டேன். ஆமாம், சின்ன பிள்ளையில. ஏன்னா தாய்க்கு 30 வயசு, மகனுக்கு 80 வயசு. ஓ, அப்போ என்னென்ன தாய். ஒரு மனிதன் கடவுள்தன்மை அடைய விரும்பினால் பெண்களை தாயா பார்க்கும். அடை அவன் பார்த்துருக்கா அந்த தாயை முருகப்பெருமான் பார்த்தான்டா மனிதா, ஏய் மனிதா, பெண்களை தாயா பாருடா. எனக்கு அந்த வல்லமில்லையே தாயி, நான் தரட்டா. நான் வென்றேன் காமத்தை, கொன்றேன் கோபத்தை, வென்றேன் பசியை, தின்றேன் காமத்தை. எனக்கு யமனா இருந்த அத்தனை பேர்த்து கோட்டை பெற்றான். உனக்கு யார் யமன்னா? பசி யமன், காமம் யமன், முதுமை யமன், பொறாமை யமன், வஞ்சகம் யமன், கோபம் யமன். கொன்றேன் அத்தனை பேர்த்தினா. கொன்றேன் கோபத்தை, வென்றேன் காமத்தை, தின்றேன் முன் செய்த வேலையை, வென்றேன் வெற்றினான். பிறந்தால் அவன் சாகக்கூடாது. என்னடா வாய்ப்பு இருக்குடா. அந்த வல்லமை எனது ஆசான் முருகப்பெருமான், எனது ஆசான் திருமலை தேவன், எனது ஆசான் நந்தீசன், எனது ஆசான் அருணகிரிநாதன். அருணகிரிநாதன் சொல்வதற்கு 1000 கோடி பிடிச்சி சின்ன விஷயம் இல்லை. அவ்வளோ பெரிய ஆற்றல். என்ன ஐயா அருணகிரிநாதா, என்னப்பா நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெருந்தாய் தாய். அருணகிரிநாதா, ஆற்றல் புரிந்தி என் தாயே, உன் ஆட்சி பெறணும். இதான சாக்க கல்வி. அருணகிரிநாதா, இந்த பாவம் ஏற்றுக்கொண்டால் அது சாக்க கல்வி. முருகா அடுப்பை ஏற்றுக்கொண்டால் சாக்க கல்வி.